Arun Vijay sir.
sir, இது வந்து Title பற்றி தான் ஒரு கேள்வி. என்ன சொல்லிட்டீங்க என்னன்னா, இது வந்து தலை தலை அஜித் கூட வந்து நீங்கள் படிச்ச நடித்த ஒரு படம் ஒன்று இருக்குது, சரிங்களா? அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் டவுனில் இருந்தீங்க. ஆனால் அவர் கூட நடிச்ச பிறகு வேறு லெவல் ஆகிட்டீங்க. அவருக்கு எவ்வளோ ஃபேன் பேஸ் ஃபேன் பேஸ் இருக்கோ அதே மாதிரி உங்கள் லெவலும் இப்போ இது அதிகமாகிடுச்சு, சரிங்களா? இப்போ அதனால வந்து தலன்னு போட்டால் படம் வந்து நல்லா எடுத்துக்கும், அவங்க தலை ரசிகர்லாம் வந்து நம்ம கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் பண்ணுறீங்களா?
அது வந்து அவர்கிட்ட கேளுங்க. அது அப்படி கிடையவே கிடையாது. ஏன்னா இது வந்து படத்துக்கான ஒரு டைட்டில். ஸோ நிச்சயமாக I think அது வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது அந்த படமே உங்க சொல்லும், அது அதுக்கான ஒரு விஷயத்த சொல்லும். ஸோ அஃப்கோர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ஆஹ் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் thala fans started liking me. என்னை வந்து விரும்ப ஆரம்பித்தாங்க, என்னை வந்து ஆதரிச்சாங்க. அவங்க மட்டும் இல்லை, எல்லா தரப்பின ஃபேன்ஸுமே என்னை வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அவங்க இல்லை, எல்லா எல்லா ஃபேன்ஸும் இல்லைன்னா நான் இங்கே இல்லை. ஸோ இங்கே நான் இருக்கிறது எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணுறதுக்கு, என்னால் என்ன புதுசாக ஒவ்வொரு படத்துலையும் வித்தியாசமாக பண்ண முடியும் அப்படின்றத நான் அவங்கள எக்ஸைட் பண்ணக்கூடியவளை என்ன என்னால் பண்ண முடியுன்றது தான் நான் ஆஹ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கான வரவேற்பு அவங்க கொடுக்குறாங்க. ஸோ நிச்சயமாக அந்த உழைப்பு என்னோட ஒவ்வொரு படத்துலையும் இருக்கும். அதே மாதிரி இந்த படத்துலையும் அதுக்கான உழைப்பு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அது அந்த டைட்டிலுக்கான விஷயம் நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சுப்பீங்க. Thank you.
Sir இந்த அருண், அஹ், வாழ்த்துக்கள். retta thala செமையா இருக்கு டைட்டில். ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் ரெண்டு தலை ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க, ஒன்று அஜித் அண்ட் தோனி. ஒரே மேடை, ஓவர் நைட்டில், அதாவது ஒரே மேடையில் நீங்கள் வந்து retta thala ஆயிட்டீங்க. ஸோ இது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இதுக்கு எந்த அளவுக்கு உங்களோட உழைப்பை கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்கீங்க?
Thank you thank you so much. Title ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் எல்லாருமே இந்த டைட்டில் கேட்டோன்னா அவ்வளோ ஒரு எக்ஸைட்டட் ஆனோம். நீங்கள் சொன்ன மாதிரி தலைன்றது something, <laughs> it's a very very powerful, தமிழ்நாட்டில் ஒரு பவர்ஃபுல் வேர்ட். ஸோ இந்த கதை வந்து ஆக்சுவலாக it needed that powerful title. ஏன்னா அந்த ரெண்டு கேரக்டர்ஸுமே அந்த மாதிரி அமைச்சிருக்காரு அஹ், திருக்குமரன் சார். நிறைய ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு விஷயமும் ஆஹ், மெனக்கடல் இருக்குது இந்த படத்தில். என்னோட பர்ஃபார்மன்ஸ்லையும் சரி, it's it's gonna be a challenge and I'm looking for it. So Thirukumaran sir கூட ஸ்டார்ட் பண்ணி, because நம்ம ஃபோட்டோ ஷூட்லேயே எனக்கு தெரிஞ்சுது அவரோட அந்த இன்வால்மெண்ட் இல்லை, அது ஒரு ஒரு ஏனோ தானோன்னு பண்ணாமல் ஒவ்வொரு விஷயமும். ஏன்னா அவர் வந்து கீழே உட்காந்துட்டு சில அந்த போஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா விரல காலெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஏன்னா அது வந்து ஒன்று வந்து தனியாக இருக்கணும், இன்னொன்று வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ அதை மேட்ச் பண்ணுறதுக்காக என்ன வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அதுலேயே தெரிஞ்சது that involvement he has. So நிச்சயமாக it be good எக்ஸ்பீரியன்ஸ்னு நினைக்கிறேன். Waiting for it. Starting this month twenty ninth ஆரம்பிக்கிறோம். So it's gonna be a good journey.
ஏன்னா அஃபிஷியலாக அவர் வந்து ஏஆர் முருகதாஸ்லேருந்து அந்த டைட்டில் வாங்கிட்டாரு. பட் அன்அஃபிஷியலாக நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணணும் இந்த டைட்டிலுக்கு, அதுக்காக தான்.
நிச்சயமா நிச்சயமா அதுக்கு தான் நாங்கள் உழைக்க போகிறோம். And thank you Murugadoss sir. ஏன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷமா அந்த டைட்டில் வச்சிருக்கேன்னு அஹ், வச்சிருந்தாருன்னு சொன்னாங்க. So thank you Murugadoss sir once again for giving this title for us. I think we will do justice to it. Thank you.
Thank you, thank you.
Director Krishnan.
And Bobby Balachandran சாருக்கு ஒரே ஒரு கொஸ்டின், ப்ரொடியூசருக்கு.
Yeah.
சார், ஆக்சுவலாக வாழ்த்துக்கள், உங்களுடைய பயணம் ரொம்ப வெற்றிகரமாக அமைகிறதுக்கு வாழ்த்துக்கள். பொதுவாக வந்து நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய சாதனையாளர்கள் இருக்காங்க, அவங்கள பற்றி பயோபிக்லாம் நிறைய வந்திருக்கு. பட் எங்களுக்கு தெரிஞ்சு இப்போ உங்கள் இந்த மேடையில் பார்த்தா நீங்களே ஒரு பெரிய சாதனை சாதனையாளராக இருக்கீங்க. ஸோ உங்களை பற்றின ஒரு பயோபிக் கூட அஹ், எடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் நிறைய ச பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தோணுது. ஏதாவது கன்சிடரேஷன் ஏதாவது இருக்கா, எடுப்பீங்களா ஃப்யூச்சரில்?
Thank you so much, I mean, uh, for the compliments. Um, நிறைய பேர் அது கேட்டிருக்காங்க. ஆனால் இப் இப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணி நம்ம என்னென்ன அக்காம்ப்ளிஷ் பண்ண முடியும் லைஃப்லங்கிறத வந்து, அதாவது லைக் நான் சொன்ன மாதிரி எனக்கு வந்து நம்ம எல்லாம் பண்ணுறது வந்து it should be ஹொலிஸ்டிக்காக சொசைட்டிக்கு நல்லதாக இருக்கணும். You know whether it's creating jobs இல்லாட்டி மற்றவங்கள நம்ம நம்மளுடைய சக்ஸஸ் வச்சு மற்றவங்க ஹெல்ப் பண்ணுறது, அது வந்து that's what I want focus on like globally. So அது பண்ணுவோம். அதுக்கப்புறம் கடவுள் என்ன வச்சுருக்காருன்னு பார்ப்போம் at at the right right time maybe you know but இப்போ வந்து will focus on work.
வாழ்த்துக்கள்.
Yeah, Krishnan.
Arun sir, Arun sir, Arun sir, உங்களுக்கு இங்கே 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 கொஞ்சம் மைக் மட்டும் இங்கே.
Yes, one minute. So அவங்களோட கொஸ்டின் வந்து டேட்டா பைரசி டீல் பண்ணுறீங்க உங்களுடைய பிஸ்னஸில், பட் அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த மூவியில் கான்செப்ட் இருக்கா அப்படின்ற கேள்வி தான்.
அதான் அதாவது அவங்க கேட்ட கேள்வி வந்து உங்கள் கம்பெனி வந்து டேட்டா ப்ரொடெக்ஷன் கம்பெனி, இந்த படத்தோடைய you know பைரசிலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுமான்னு கேட்குறாங்க.
ஓ.
ஸோ you know அதாவது when you think about data, நான் இது ரொம்ப டெக்னிக்கலாக போக விரும்பலை. டேட்டா வந்து it's the most powerful asset in today's world, right? நம்ம கம்யூனிகேட் பண்ணுறது, நம்ம எப்படி இன்ஃபர்மேஷன் ஸ்டோர் பண்ணுறோம், பெரிய பெரிய கம்பெனிஸ் நம்ம emails and you know WhatsApp, like through mobile, எல்லாமே டேட்டா பேஸ் பண்ணி தான். There is a lot of complexity around you know dealing with data. அதாவது கிரிமினல்ஸ் கூட நம்ம இப்போ வந்து use data to perpetrate crimes, you know terrorists use that, like you know companies use it for you know analysis. படத்தில் வந்து இப்போ மார்க்கெட்டிங் பண்ணணும்னா it's based on data, like எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது. இதில் வந்து டேட்டாவில் வந்து நீங்கள் கேட்குற மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. டேட்டா ப்ரைவசி ஒரு ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு இது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய லாஸ் வருது. இப்போ உங்கள் உங்கள் இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு பேங்க்கில் வச்சு கொடுத்துருக்கீங்க, அதை வந்து யாருக்கு கொடுக்கலாம், யாருக்கு கொடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஆஹ், ஒரு பிளெயினில் போகிறீங்கன்னா அது அதாவது அது அதுக்கு உங்கள் உங்கள் இன்ஃபர்மேஷனை வந்து எல்- நம்ம இன்ஃபர்மேஷன் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க்கில் இருக்குது, லைக் you ஒரு ஸ்டோரில் போய் வாங்குனீங்கன்னா அதில் இருக்குது. நீங்கள் என்ன இன்ஃபர்மேஷன், ஸோ இது எல்லாத்தையும் வந்து எப்படி ப்ரைவசியில் ஃபோக்கஸ் பண்ணுறது? வேறு யாராவது வந்து ஹேக் பண்ணி, இப்போ வந்து உங்களை ஹேக் பண்ணுங்கிறது இல்லை, இப்போ பேங்க்கில் வந்து உங்கள் நீங்கள் உங்கள் உங்கள் இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுத்துருப்பீங்க. உங்கள் அப்பா பேர் என்ன, இப்போ உங்களுக்கு என்ன அசட்ஸ் இருக்குன்னு, if you had gotten loan, அதை வேறு யாராவது ஹேக் பண்ணாலும் இது இது அது பிரச்சனையாயிரும். அதோடைய protection. So there is multiple, அதாவது இப்போ லிட்டிகேஷன், அமெரிக்கா மாதிரி ஒரு கண்ட்ரியில் வந்து பெரிய பெரிய லிட்டிகேஷன் நடந்துட்டு தான் இருக்குது. லைக் இப்போ ஒரு ஆப்பிள் வந்து சாம்சங்கை சூ பண்ணுறதோ, லைக் இல்லாட்டி ஒரு ஒரு பேங்க் இன்னொரு பேங்க், லைக் இது வந்து ரொம்ப இதாக நடந்துட்டு இருக்கு. அதில் எல்லாத்துலேயுமே டேட்டா ஃபோக்கஸாக இருக்குது. When you come, so இது மல்டிபிள் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது. இதை சால்வ் பண்ணுறதே வந்து ரொம்ப ஈஸி கிடையாது. இப்போ நீங்கள் இந்த huge amount. So when it comes to movie privacy, அதை பைரசி, இது இது வந்து I believe in intellectual property. N business வந்து ஐபி பேஸ்ட் இதுதான். இப்போ மூவி இந்த இதுவும் ஐபி பேஸ்டு தான். ஸோ இதை இதை வந்து அதை வந்து ஃபுல்லாக அவாய்ட் பண்ண முடியுமானா அது வந்து it's a tough job தான். அது வந்து பண்ண முடியாது. We can minimize it you know but ஃபுல்லாக I wouldn't say like எங்கள் சாஃப்ட்வேர் வந்து you know data piracy of movies இது பண்ணுவான்னு இல்லை, because we are focusing on like very very critical, mission critical stuff. ஒரு டெரரிஸ்ட்டை பிடிச்சாங்கன்னா அவங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நாட்டை இப்போ எப்படி காப்பாற்றுறது, அதில் உள்ள இது, அது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் கம்ப்ளெக்சிட்டிஸ் இருக்குது. பட் இதுக்கு வருவோம். இப்போதைக்கு அதில் பிளா இதில் we are not working on it, but like there's lot of opportunity there.
Arun sir, Arun sir, Arun sir, இது உங்களுக்கு தான் சார்.
கிருஷ்ணர் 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 டைரக்ட் கிருஷ்ணருக்கு ஆக்சுவலாக உங்கள் குருநாதர் வந்து ஒரு பேர் வச்சார், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைட்டில் ஒன்று வச்சார், அது அஜித் சாருக்கு.
அருண் சார்.
இன்றைக்கும் தமிழ்நாட்டில் தலைன்னா பெரிய அளவுக்கு ஒரு சத்தம் வரும். ஸோ அவ அந்த குருநாதரே சிஷியனுக்கு ரெட்டை தலைன்னு கொடுத்துருக்காரு. ஒருவேளை அருண் விஜய் அவர்களுக்கு இது ஒரு ரவுண்ட் வருமோ?
அந்த நம்பிக்கை அவருக்கு ரொம்ப இருந்திருக்கு. அதனால தான் கேட்டேன்னு கொடுத்தாரு. ஏன்னா அவர் இதுக்குன்னு ஒரு கதை வச்சுருந்துருப்பார், ஒரு டைட்டிலும் கரெக்டாக வச்சுருந்தாரு. இப்போ இது இந்த கதையும் அவருக்கு தெரியும். இந்த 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 கதை தெரிஞ்சதுனால தான் சரி இதுக்கும் ஆப்டாக இருக்கும், இப்போ இவனுக்கு இது தேவை இமீடியட்டாக அப்படிங்கிறதுனால கேட்டோன்னு கொடுத்தாரு. சாருக்கும் ஃபோன் பண்ணி சொன்னார், சார் இந்த மாதிரி கேட்டாங்க கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறதையும் சொன்னார்.
இல்லை, அஜித் சார் வந்து தலைன்ற பேரை வந்து ரிமூவ் பண்ணிட்டாரு. ஸோ ஒருவேளை அருண் விஜய் அவர்களுக்கு வருங்காலத்தில் தலை அப்படின்னு போட ஆரம்பிச்சிருவீங்களா?
இதுதான் உங்கள் விருப்பம்னா அது நிறைவேறி தானே தீரணும்.
Arun sir, Arun sir, Arun sir, Arun sir,
ப்ரொடியூ producer sir கிட்ட ஒன்று கேட்கணும். producer sir, ஆக்சுவலாக எல்லாருமே படம் எடுக்கிறதுக்கு வெளியூரில் வெளிநாட்டிலேருந்துலாம் வராங்க, நம்ம தமிழர்கள் தான். ஆனால் ஒரு புதுசாக இங்கே நிறைய நடிகர்கள் சுற்றிட்டு இருக்காங்க, நடிக்கணும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம எடுக்கிறது எல்லாமே வந்து ஃபெமிலியரான ஆர்டிஸ்ட்டாக வச்சு எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன், எதனால் புதுமுகங்கள் நடிக்க மாட்டாங்க, அவங்களால ஜெயிக்க முடியாதுன்னா?
அப்படி கிடையாது. லைக் அதாவது மூவி இண்டஸ்ட்ரிங்கிறது ஒரு பெரிய கடல் மாதிரி. ஸோ நான் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கோன்னா ஒரு போர்ட்ஃபோலியோவை பில்ட் பண்ணுறோம். போர்ட்ஃபோலியோனா எல்லா டிஃப்ரெண்ட் டைப். நீங்கள் இப்போ கேட்டிங்கன்னா, ஓ நீங்கள் வந்து ஏன் இன்னும் ஒரு ரொமான்டிக் கதை எடுக்க மாட்டேங்கிறீங்க, எல்லாரும் ஹாரர், அப்படி கிடையாது. இது எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்குது. ஸோ நாங்கள் அந்த போர்ட்ஃபோலியோவில் எப்படி இருக்குன்னா, okay, first first movie, I mean you have start somewhere and move on. Demonte Colony அந்த ஹாரர் சைட், இது அஜய் ஞானமுத்து இங்கே வந்திருக்காரு. அதாவது அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் ஆன ஸ்டோரி, பவர்ஃபுல்லான விஷுவல்ஸ், அது வந்து we felt we had to bring it to the table. இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னா, ஃபுல்லாக பைப் லைன் பில்ட் பண்ணியிருக்கோம். ரொமான்ஸ் எல்லாத்தையும் கேட்டகரைஸ் பண்ணி ஆஹ், பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொன்று நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேள்வி. I believe in giving opportunities to people. இப்போ எக்ஸ்ட்ரோங்கிற ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு நான் இப்படி நடத்திட்டு இருக்கேன்னா, நான் நான் படித்த காலேஜில் உள்ள மக்களை நான் ஹையர் பண்ணுவேன். லைக் I மீன் ஃப்ரெஷர்ஸாக ஹையர் பண்ணி க்ரோ பண்ணி, there are people who started as freshers who are V Ps in our company. So அந்த க்ரோத் வந்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான க்ரோத், எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என் கோல். ஸோ அது மாதிரி நியூ ஆர்டிஸ்ட்ஸ் அண்ட் டெக்னீஷியன்ஸ்க்கு நம்ம எங்கள் கம்பெனி வந்து கண்டிப்பாக you know will give preference. So வந்து எப் அதுக்கு வந்து உடனே நம்ம வந்து குதிச்சுட்டு அப்படி பண்ண முடியாது. இப்போ கம்பெனிக்குன்னு ஒரு brand we are building right now. So இப்போ வந்து when we are building the brand, அதாவது என் விஷன் வந்து ரொம்ப சிம்பிளுங்க. லைக் அதாவது பிடிஜி யூனிவர்சல்னா கன்சிஸ்டண்ட்டாக they know how to give amazing movies and produce great content அப்படிங்கிற ஒரு பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஒரு ஆப்பிள்னு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னா, அஹ் இப்போ ஐஃபோனுங்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து ஆப்பிளுங்கிற ஒரு ஒரு பிராண்டை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்குது. இப்போ ரெண்டுத்துக்குமே வந்து ஓகே, ஆப்பிள் வந்து ஒரு ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணால் என்ன நினைக்கிறாங்க எல்லாரும்? ஓ, அது சூப்பராக தான் இருக்கும், எவ்வளோ காசு கொடுத்து வேணாலும் வாங்கலாம் அப்படின்னு தானே நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரி ஒரு பிராண்ட் பிடிஜி யூனிவர்சல் கிரியேட் பண்ணும். அது வந்து அமேசிங் ப்ராடக்ட்ஸை வச்சு பண்ணி பண்ணால் தான் முடியும், அமேசிங் மூவிஸ் வச்சுட்டு. ஸோ இனிஷியலாக like you know we obviously done three, we have a full on pipeline for variety of different things. So நாங்கள் வந்து we've created things where like new ஆக்டர்ஸோ ஆக்ட்ரஸஸோ டெக்னீஷியன்ஸோ மியூசிக் லைக் எல்லாருமே வந்து they can submit their request to us. நாங்கள் வந்து எங்கே கரெக்டான ஸ்கிரிப்ட் எந்த கரெக்டான இதில் ஃபிட் ஆகிறாங்களோ கண்டிப்பாக will give them opportunity. That is definitely an important part of building an amazing company.
Arun sir, நீங்கள் கொஞ்சம் மைக் வாங்கிக்கோங்களேன் ப்ளீஸ். சார், நீங்கள் வந்து
இல்லை சார், அந்த இன்னொரு படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அந்த சேஞ்ச் இருக்கு. அது உங்களுக்கு படம் பார்க்கும்போது தெரியும் ஏன் அது ஒன்றா இருக்குன்றதும் உங்களுக்கு தெரியும். I think படம் ஸ்கிரிப்டாக வரும்போது உங்களுக்கு புரியும்.
ஆ
Yeah, இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.
Arun Vijay sir.
படத்தில் வந்து பேர் பாடியே நடிச்சிருக்கீங்க, சி பேக்கில் வந்து அது மாதிரி இருக்குது. ஏன் எதனால இந்த பேர் பாடியே நடிக்கணும்? ப்ளஸ் இந்த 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 ஸ்டில்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் கோயிலில் போனீங்கன்னா இது மாதிரி ஸ்டில்ஸை வந்து போட்டிருப்பாங்க, பேர் பாடியாக சம்திங் விஷயம்லாம் காட்டியிருப்பாங்க. ஸோ அதில் ஏதாவது குறிக்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லைங்க, அந்த சார் சொன்னாங்கல்ல, திருக்குறள் சார் சொன்ன மாதிரி இட்ஸ் ஒரு பெயிண்டிங்லேருந்து தான் அது ஒரு இன்ஸ்பயர் ஆனார் அவர். ரோமன் பெயிண்டிங்லேருந்து தான் அது வந்து இன்ஸ்பயர் ஆனார். ஸோ அது அவர் என்கிட்ட காட்டும் போது, சார் இந்த மாதிரியான ஒரு ரெஃபரன்ஸ் தான் என்கிட்ட காமிச்சார். நான் ஃபஸ்ட்டு சார் நீங்கள் அப்படியே பண்ண முடியாது, ஏன்னா நீங்கள் வந்து அப்படி பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய ஆப்போசிஷன் பார்ட்டி வந்துடும், அதை ஒரு மறைமுகமாக நம்ம ஒரு விஷயம் ஒன்று பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் வெங்கட்ராம் சார் ஷூட் பண்ணார். அண்ட் இன்னைக்கு இந்த அவுட்புட்டை அதனால கிடைச்ச ஒரு விஷயம். அண்டு ரெண்டு பேர் சொன்னார்ல, ரெண்டு மிருகங்கள் சண்டை போடுற மாதிரி இருக்கணும்னு சொல்லி I felt அது அது ஒன்று கிடச்சிச்சு இந்த இந்த ஃபர்ஸ்ட் லுக்கில். ஸோ இன்றைக்கி நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணி அதை அதை பற்றி பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி ஆடியன்ஸ் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி நான் இன்னும் ஃபோன் ஓப்பன் பண்ணல, ஓப்பன் பண்ணால் தான் தெரியும் அதோட comments. So thank you for that, thank you.
Aru Arun Vijay sir, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வில்லனா ரொம்ப நாள் ஹீரோவாக பண்ணியிருந்தீங்க.
Sir Arun Vijay sir.
தலையோட படத்தில், அஜித்தோட படத்தில் நடிச்சீங்க. அவர்கிட்டேருந்து இப்போ ரெட்டை தலைங்கிற அந்த டைட்டில் பார்த்தோன்னே உங்களுக்கு கால் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அவருக்காக நீங்கள் வந்து உங்கள் கேடர்லேருந்து இறங்கி நடிச்சு கொடுத்தீங்க வில்லனா. ஆனால் அது உங்களுக்கு நல்ல பேர் இவர் சொன்ன மாதிரி ஏற்படுத்தி தந்தது. இப்போது தலை இதை எப்படி எடுத்துப்பார், அதாவது அஜித் எப்படி எடுத்துப்பார்? உங்களுக்கு அந்த ஃபோன் பாராட்டு வரும் அந்த டைட்டிலை பார்த்தோன்னே? ஏன்னா எனக்கு தோணுச்சு பார்த்தோன்னே, ஏன்னா அஜித்தும் உங்களை மாதிரி ஒரு நல்ல ஹியூமன் பீயிங், எப்படி எதிர்பார்க்குறீங்க?
நிச்சயமாக அவர் I think first look appreciate பண்ணுவார். பா பார்த்துருந்தா கண்டிப்பாக அதை அப்ரிஷியேட் பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் டைட்டிலை பார்த்தோன்னே அவர் டக்குன்னு ஒன்று யோசிப்பார், ஓ பரவாயில்லையே அப்படின்னு ஏதோ யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். பட் படம் வரும்போது I'm I'm sure it will be appreciated and சந்தோஷமாக இருக்குது அண்ட் ஜஸ்டிஸ் பண்ணுவோன்னு நம்புகிறேன்.
Direct director sir.